முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட் பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரு மடிபேண. முக்கட் பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரு மடிபேண. பத்துத் தலை தத்தக் கணையொடு ஒற்றைக் கீரி மத்தைப் பொருதரு பட்டப் பகல் வட்டத் திகரியில் இரவாக. பத்துத் தலை தத்தக் கணையொடு ஒற்றைக் கீரி மத்தைப் பொருதரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற் கிரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்தற் கிரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்திரப் பௌரிக்குத் திரிகடுக என ஓத. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்திரப் பௌரிக்குத் திரிகடுக என ஓத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதைபுக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதைபுக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.